அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நதியா. வேலு அண்ணாவுக்காக ஒரு கவிதை. வேலு அண்ணன். அண்ணா, வேறு வேறு தாய் வயிற்றில் பிறந்த போதும், வேறு வேறு தாய் வயிற்றில் பிறந்த போதும், வெவ்வேறு குலத்தில் பிறந்த போதும், வெவ்வேறு குலத்தில் பிறந்த போதும் நம்மை அண்ணன் தங்கையாக இணைத்தது பந்தம். நம்மை அண்ணன் தங்கையாக இணைத்தது பந்தம். உறவென்று சொல்லிக்கொள்ள ஊரே உண்டு. உறவென்று சொல்லிக்கொள்ள ஊரே உண்டு. உண்மையான உறவென சொல்லிக்கொள்ள நீதான் உண்டு. நகைப்பதற்காக வருவது சொந்தம். நான் நலிந்தபோது கண்ணீர் துடைக்க வந்ததே உன் பந்தம். நான் நலிந்தபோது கண்ணீர் துடைக்க வந்ததே உன் பந்தம். எனக்காக உறவுகளை தாண்டி நிற்பது உன் குடும்பம். எனக்காக உறவுகளை தாண்டி நிற்பது உன் குடும்பம். வார்த்தைகளில் நீ வள்ளல். வழி தெரியாத எனக்கு ஆறுதல். உயிர் உள்ளவரை எனக்கு வழிகாட்டு. பிறகும் என் பிள்ளைகளை கை சேர்த்து. பிறகும் என் பிள்ளைகளை கை சேர்த்து. தோள் சாயும் உறவு தோர்த்தது. தோள் சாயும் உறவு தோர்த்தது. இதை தோண்ட தோண்ட எனக்கு துன்பமும் கிடைத்தது. எனக்கு துன்பமும் கிடைத்தது. ஆறுதலுக்காக வந்தவரே, அடுத்த ஜென்மம் உன் கூட பிறக்க ஆசை இல்லை. அடுத்த ஜென்மம் உன் கூட பிறக்க ஆசை இல்லை. உன் மகளாய் பிறக்கவே ஆசை. ஏன் என்றால் உன் மகள் மீது நீ கொண்ட பாசம் அளவு கடந்த நேசம். உன் மகள் மீது நீ கொண்ட பாசம் அளவு கடந்த நேசம். வாழ்க உன் உறவு, வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி.